Sivakarthikeyan wife Aarthi Sivakarthikeyan அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜில் இந்த அழகான கப்பிள் பிக்சரை போஸ்ட் பண்ணி, "Temple bells, auspicious sunrise, rain blessed beginnings to welcome a great new year" அப்படின்னு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம தலை தோனி ஒய்ஃப் சாக்ஷி தோனி இந்த க்யூட் பிக்சரை போஸ்ட் பண்ணி எல்லாருக்கும் விஷஸ் சொல்லியிருக்காங்க. Virat Kohli, "Stepping into 2026 with the light of my lifeனு Anushka Sharma கூட இருக்க இந்த அழகான பிக்சரை போஸ்ட் பண்ணியிருக்காரு. Aditi Rao, "Happy 2026, be kind, happy, be filled with grace and funன்னு wish பண்ணியிருக்காங்க. Madhavan wife Saritha, "May 2026 bring you good health, steady success and moments that make your heart smile. Happy new year, have a fabulous 2026னு wish பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் அஞ்சலி அவங்களோட இந்த அழகான பிக்சரை போஸ்ட் பண்ணி ஹலோ 2026னு கேப்ஷன் கொடுத்துருக்காங்க. நிக்கி கல்ராணி, "From me and mine to you and yours, happy new இயர்னு wish பண்ணியிருக்காங்க. Actor Sri, "Happy new year 2026 பீப்ஸ்னு wish பண்ணியிருக்காரு. ஹன்சிகா மோத்வானி, "Looking at you 2026, #GlowEraன்னு caption கொடுத்து இந்த க்ளோயிங் பிக்சர்ஸை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. வழக்கம் போல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட ஃபேன்ஸ்க்கு தன்னோட புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. Actor Akshay Kumar, "Paused under an orange tree, reminding myself that growth takes time and fruit comes when it's ready. Here's to a fruitful 2026னு இந்த பிக்சரை போஸ்ட் பண்ணியிருக்காரு. சுஹாசினி மணிரத்னம் இந்த பிக்சரை போஸ்ட் பண்ணி எல்லாருக்கும் விஷஸ் சொல்லியிருக்காங்க. Rakul Preet, "Happy new year from us to you. May this year bring lots and lots of joy. Let's go 2026னு wish பண்ணியிருக்காங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் அவரோட இந்த ஃபேமிலி பிக்சரை போஸ்ட் பண்ணி விஷஸ் சொல்லியிருக்காரு. மமுகா இந்த ஸ்டைலிஷ் பிக்சர்ஸை போஸ்ட் பண்ணி விஷஸ் சொல்லியிருக்காரு. Krithi Shetty, "Trust in God's plan, wishing you a very happy new year, lots of blessings, love and adventures awaitsனு wish பண்ணியிருக்காங்க. Nadiya, "Wishing everyone the best for 2026, was wonderful experiencing New Year's Eve in Sydney firstனு caption கொடுத்து இந்த ஹாப்பி பிக்சர்ஸை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. மஞ்சிமா மோகன், "Welcoming 2026 with strength, gratitude and லவ்னு wish பண்ணியிருக்காங்க. பிரபுதேவா அவர் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுற வீடியோவை போஸ்ட் பண்ணி விஷ் பண்ணியிருக்காரு. Kajal Aggarwal, "Hello 2026, stepping into the new year with intention and excitementனு சொல்லியிருக்காங்க. Mahat, "Happy 2026 from us to you, wishing you all nothing but the best, love you guysனு wish பண்ணியிருக்காரு. சந்தானம், "Happy new year to all, have a prosperous year aheadனு wish பண்ணியிருக்காரு. D Imman, "Wishing you and your loved ones a joyful, peaceful and music filled new இயர்னு wish பண்ணியிருக்காரு. ஸ்னேகா அவங்களோட இந்த அழகான ஃபேமிலி பிக்சர்ஸை போஸ்ட் பண்ணி நியூ இயர் விஷஸ் சொல்லியிருக்காங்க.
மீரா ஜாஸ்மின் அவங்க கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுற இந்த பிக்சர்ஸை போஸ்ட் பண்ணி விஷஸ் சொல்லியிருக்காங்க.